ஆமாங்க. இது வந்து பதட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு நிச்சயமாக. மத்திய கிழக்கில் மறுபடியும் இன்னொரு ஒரு இருபது வருடங்கள் கழித்து மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனை. முதல்ல இர ரெண்டாயிரத்தி மூணில் அமெரிக்காவோட தலையீடு ஈராக்கில் வந்து அது ஒரு பெரிய, இன்றைக்கி வரைக்கும் ஈராக் வந்து திரும்ப மீண்டு எழுந்து வர முடியல. அதனால் அதனால் இந்த மத்திய கிழக்கில் அதை ஒட்டி பல பிரச்சனைகள் இன்றைக்கி வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ அடுத்து மறுபடியும் அ- அமெரிக்காவோட தலையீடு எப்படி பார்க்கணுன்னா, இதை பல பேர் சொல்கிறாங்க, america வந்து அவங்க வந்து இது கான்ஸ்டியூஷனலாக அவங்க பண்ணலை, கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது, அவங்களோட அரசியலமைப்புக்கு எதிரானதெல்லாம் சொல்கிறாங்க. பட் அவங்க சொல்கிற அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரசிடெண்ட்டுக்குன்னு சில பவர்ஸ் இருக்குது.
ம்.
அதை அவரால் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அவர் தான் அந்த அந்த படைகளுக்கு அவர் தான் தலைவர்ன்றதுனால அவருக்கு சில அதிகாரங்களுக்கு. ஆனால் இது ஒரு வாராக பார்க்க முடியாது. இது வாருன்னு சொல்லிட்டு அவங்க இந்த ஆக்ஷனை எடுக்கல. இப்போவும் அவங்க அதை வாருன்னு சொல்லல. ஏன்னா அதிபதிக்கு அவங்களோட அதிபருக்கு என்ன ஒரு பவர் இருக்குன்னா, ஒரு ஒரு லிமிட்டெட் மிலிட்ரி ஆக்ஷன் எடுக்க முடியும். ஒரு ஒரு குறைந்தபட்ச அளவில் ஒரு மிலிட்ரி ஆக்ஷன். இது வாரா அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெரிய த்ரெட் இருக்குன்ற.